ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம சுடர் இருக்கா இல்லையா, அவளால் எவ்வளோ ஏமாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாரையும் பைத்தியக்காட்சிங்கன்னு நினச்சிட்டு ஏமாற்றிட்டு இருந்தா. அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அவளுக்கு சரியான ஆப்பு வைக்க வேணாம், அதுக்காக தான் வச்சான் பாரு கடவுள் ஆப்பு அப்படின்ற மாதிரி இவளுக்கு வஞ்சி பாருங்க பெருசாக ஆப்பு. இப்போதான் என் மனசே எனக்கு அப்படியே குழு குழுன்னு இருக்கு. ஏன்னா இவ இத்தனை நாளாக எல்லாரும் ஏமாற்றிட்டு இருந்தா இல்லையா, ரேணுகா ரேணுகான்னு சொல்லிக்கிட்டு இப்போ அவளுக்கு சரியான ஆப்பு வந்துச்சு. நான் கூட கொஞ்சம் அப்படியே ஏமாந்துட்டேங்க, உண்மையிலே மனவள சரியில்லை போல. அதுவும் இல்லாமல் இவ வந்து ரேணுகா தான் அப்படின்னு சொல்லிட்டு நானே கொஞ்சம் ஜெர்க் ஆகிட்டேன். கடைசியில் பார்த்தா இவ சுடர் விழியான், இவ புதுசாக வந்து எல்லாத்தையும் குட்டையை குழப்பினுங்கிறா. அதுவும் இல்லாமல் இவன் நடிக்க வந்திருக்கா பணத்துக்காக. அதில் வந்து ஒரு சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம அவளை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு யார் யாரை வந்து இந்த பணத்துக்காக இவ பழி வாங்கிட்டு இருக்கா பார்த்துக்கோங்களேன். இப்போ உண்மையிலேயே தாயாக இருந்திருந்தா அவள் பெத்த குழந்தைய பார்த்த உடனே கட்டி அணைச்சி அவளுக்கு ஒரு முத்தம் கொடுத்து அந்த குழந்தைய வாரி அணைச்சிருப்பாங்க. அப்படியே முத்த மலையிலே நினச்சிருப்பாங்க. ஒரு தாய்க்கு தான் ஒரு குழந்தை மேலே இருக்கிற பாசத்தை வந்து அள்ளி அள்ளி கொடுக்க முடியும், வேற யாராலையும் கொடுக்க முடியாது. அப்படி இருக்கிற இவ இருந்துக்கிட்டு அந்த குழந்தைய ஒரு நாளும் கண்டுக்கிறதில்ல. அவளுக்கு சோறு ஊட்டுறது கிடையாது, அவளுக்கு தலை வாடுறது கிடையாது, ஏன் அவளை நின்று பார்க்கறது கூட கிடையாது. இப்படி ஒரு தாய் இந்த உலகத்தில் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆமாம் இருக்கா, அதுதான் இந்த சுடரு. அவள் உண்மையான தாயாக இருந்தா தானே வெண்பா வந்து கட்டி அணைச்சி அவளுக்கு முத்த கொடுக்குவா. ஆனால் இவ உண்மையான தாய் இல்லையே, அதனால இவ அவளை பார்த்தாலே ஆவறதில்ல. ரெண்டு பேரும் எலியும் புண்ணியமா இருக்காங்கன்னு நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இனிமேலும் இவன் ஆட்டம் வந்து பருப்பு வேகவே வேகாது. இவன் வந்து இப்போ எல்லா சொத்தையும் என் பேரில் எழுதி வைங்க, எல்லாம் இந்த வீட்டை விட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் மனநிலை சரியில்லாத மாதிரி பேசுகிறாள். அந்த மாதிரி பேசி எல்லாரையும் சம்மதிக்க வச்சிடறா. முக்கியமாக கதிரேசன். ஏன்னா கதிரேசனுக்கு இப்போ அவள் பொண்ணு தான் முக்கியம், அவள் சந்தோஷமாக இருக்கணும், அது மட்டுமே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவர் இனிமேல் எனக்கு வேறு எதுவுமே என் வாழ்க்கையில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த சொத்து பற்றி எல்லாத்தையும் உன் பேரில் எழுதி வச்சிருந்தாங்க, ஆனால் நீ என்னை விட்டு போகக்கூடாது, இனிமேல் நீ என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கிறாரு. சரி விடு, சத்தியம் தானே, போனால் போது, இந்த சொத்து மொத்தம் நமக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொத்துல ஒரு ரூபா கூட அந்த நிஷா கொடுக்க மாட்டேங்க. ஏன்னா அவள் என்னை சத்தியமாக நல்லாவே பார்த்துக்க மாட்டா. சொத்தெல்லாம் பேருக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் என்னை தூக்கி போட்டு போயிடுவா, அதுக்கப்புறம் எனக்கு யாருப்பா இருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சுன்னு அப்படியே நொய் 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 நொயின்னு பேசினுக்கிறா. அப்படி எனக்கு வர்ற கோத்துக்கு பொழின்னு ஒரு கண்ணத்துலேயே வச்சா அப்போ தெரியும் அந்த அளவுக்கு கோவம் வருது. என்ன பண்ணுறது, இப்போ வந்து அவள் யாருன்னு யாருக்கும் தெரியாது இல்லையா, அதனால் அமைதியாக இருக்கா. அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு எல்லாரும் கிளம்புறாங்க. மல்லி, விஜய், அதுக்கப்புறம் நிஷா, கதிரேசன் எல்லாருமே கிளம்புறாங்க. அங்கே போகிற வழியிலேயே இவ யார் என்னன்னு எல்லாருக்கும் தெரியுது. தானாக சிரிக்கிறா, தானாக முறைக்கிறா, தானாக எப்படி துள்ளுறா. ஏன்னா இந்த சொத்தெல்லாம் அவளுக்கு வருது இல்லையா, அதனால் இவளை பார்த்து எல்லாருக்குமே கன்ஃபியூஷன். என்னடா இது, இத்தனை நாளாக பிஹேவியர் வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ சொத்து பற்றி எல்லாம் இவ பேரில் வருதுன்னு அதிகாரமும் அதிகமாக இருக்குது, இவ பண்ணுறதும் வித்தியாசமாக இருக்குது, என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறமா ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போனதுக்கப்புறம் ரேணுகாவுடைய இது வந்து வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. ஏன்னா ஆஃபீஸ்னால் எல்லாருக்குமே வேலை இருக்கும்ல. காலையிலேருந்து நாலஞ்சு பேர் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் முடிச்சுட்டு தானே வருவாங்க. போன உடனே இவ்வளோ மட்டுமா பார்ப்பாங்க. அதனால் இவளை பார்க்கறதுக்கு வர்றப்ப அங்கே வந்து போலீஸ் ஒருத்தவங்க வராங்க. அவங்களுக்கு இந்த கிரிமினல் லிஸ்ட்டில் இருக்கிற எல்லாருமே அத்துபடி அவங்க மைண்டில் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்கும் இல்லையா, அதனால் இவளை பார்த்தோன்னே கரெக்டாக கண்டுபிடிச்சிறாங்க. இவ வந்து மல்லி பின்னாடி ஒழிஞ்சிக்கிறோம். ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, போலீஸை பார்த்தா பயமாக இருக்கணும்னு. அவங்க போலீஸ் தான், ஆனால் இவளுக்கு ஏன் பயமாக இருக்கணும், ஏன்னா இவன் மனநல சரியில்லாத இருக்கா, இவன் ஏன் பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒழிஞ்சிக்கிறா. அதை பார்த்த உடனே யாரும் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் குரு குரு குருன்னு பார்த்துட்டு கிட்ட வராங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது இவ சுடருன்ட்டு. அடி பாவி மவளை, ஏன் உன்னைய தாண்டி இவ்வளோ நல்லா தேடி இருந்தேன், உனக்கு எவ்வளோ தைரியம் தான் இங்கே வந்து உட்காருவ, நீ வந்து எவ்வளோ ஃப்ராடு தனம் பித்தலாட்டுத்தனம்லாம் பண்ணி எங்ககிட்ட எத்தனை வாட்டி மாட்டி டினி கொடுத்து வெளியே போயிடுற, இது வந்து நாலு பித்தலாட்டக்காரங்களை சேர்த்து வச்சுன்னு ஆனால் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு டைம் ஜாமீன் ஏற்றுறானுங்க, அந்த தைரியத்தில் நீ வெளியே சுற்றின்னுக்கிற, இப்போ என் கையில் மாட்டினிய இனிமேல் நீ வெளியவே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பொல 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 பொழந்து ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் லேடி கான்ஸ்டபிளை கூப்பிட்டு வந்து இவளை வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு திருவிழாவில் காணாம போன புல்லா மாதிரியே முழிச்சு நின்றுக்கிறா பாரு. அந்த நேரத்தில் வரும் பாருங்க எனக்கு கோவம், அப்படியே ஒன்று விட்டுறலான்னு. இப்போவும் நீ நடிக்காதடி, நீ எவ்வளோப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும், நீ எங்கெங்கே எப்பப்போ எந்தெந்த டைப்பில் சீனா போடுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒரு வேலை ஆகணும், ஒரு இடத்துல திருடணும், அவங்கள ஏமாற்றணும்னா நீ எந்த அளவுக்கும் இறங்கி நடிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும், இதுக்கு மேலே நீ நடிச்சின்னா அது ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேர் முன்னாடி மொத்த உண்மையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அவளை காரி தூணு துப்புறாங்க. ஏன்னா அவள் பண்ண வேலை அப்படி. ஒருத்தர் எந்த இதில் வேணாலும் விளையாடலாம், ஆனால் ஒருத்தங்க இறந்து போய் இப்போ நேரில் வந்திருக்காங்க உயிரோட அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தில் ஒரு எமோஷ்னலில் அந்த மாதிரியெல்லாம் ஏமாத்தினா சத்தியமாக இதெல்லாம் ஆவே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவளை அரெஸ்ட் பண்ணி அவளை கண்ணு கை மூஞ்சி வாயெல்லாம் உடச்சி இதுக்கு ஜெயிலுக்கு கூட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.